எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு பிரதேசமும் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் நீண்ட காலமாக இந்த கரவலை டிராக்டர் சம்பந்தமான விடயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அந்த டிராக்டர்கள் சம்பந்தமாக எங்கள் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தை பொறுத்தளவில் ஒன்பது கரவலைகள் தென்னிலங்கையால் வரப்பட்டு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நீண்ட காலமாக எங்களுடைய மண்ணரிப்பு காலமும் அதோடு சார்ந்த அந்த அடம்பன் புல்லு சம்பந்தமாகவும் எதிர்காலத்தில் உப்பு நீர் கடல் நீர் கிராமத்துக்கு உள்புகின்ற நிலப்பாடுக்கு எங்களுடைய கிராமம் தள்ளப்படும் என்பதனை இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கின்றேன். அந்த வகையில் இந்த கரவல டக்கர் ஒட்டுமொத்தமாக இலங்கை பூராக நிப்பாட்ட வேணும் என்ற சட்டத்தை அரசாங்கம் எடுத்து மனப்பூர்வமாக அந்த டிராக்டரை நிப்பாட்டுறது எல்லோருக்கும் நல்ல ஒரு விடயமாக அமையும் என்று இந்த நேரத்தில் கூடிக்கொள்கிறேன். அந்த வகையிலையும் இந்த முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமத்தை பொறுத்தளவில் டிராக்டர்களை நிப்பாட்டாட்டால் எங்களுடைய சங்கம் சார்ந்த மக்களும் கிராம மக்களும் ஒரு போராட்டம் ஒன்று மேற்கொள்வதற்கும் என்னோட முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அரசாங்கம் இதுக்கான ஒரு தீர்வை தந்தால் மிக நல்லது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். அடுத்தது இந்த இந்திய நிலுவப்படை மடி ப படகு சம்பந்தமான சில கருத்துக்களும் சொல்ல வேண்டியதாக கிடக்கு. நாங்கள் கடந்த காலத்திலிருந்து பதினைந்து வருட காலமாக இந்த இந்தியன் இழுவமடி படகு எங்களுடைய கரையோரத்தை சரியான முறையில் நாங்கள் எப்படி எட்டி பார்க்கக்கூடிய தூரத்தில் கூட வந்து அந்த இறால் மீன்கள் முட்டையிடுகிற சம்பந்தமான டைம் காலத்தில் கூட ஈயம் கீழே மண்ணுக்கு கீழால இழுத்து அந்த முட்டைகள் மீன்கள் உற்பத்திகள் இறால்கள் கரைக்கின்ற ஒரு கொடூர செயலை எங்களுடைய அயல் நாடான இந்தியா படகுகள் பெரும் மோசமான செயலை எங்களுடைய கரையோரம் வல்வெட்டித்துறையான இங்கே நாயாரது திருகோணமலையான இந்த நடவடிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இதை சொல்லி சொல்லி ஒரு நாடகமாக பயன்படுத்தக்கூடாது. இதை திட்டமாக எங்களுடைய அரசாங்கமும் இந்தியனும் இணைந்து இந்த எங்களுடைய இலங்கை இந்த அண்டண்டாடு ஜீவிக்கிற இந்த வாழ்வாதாரத்துக்கு இந்த இந்தியன் இழுவப்படை மடகை உடனடியாக அந்த படகுகளை நிப்பாட்டி எங்களுக்கு ஒரு ஒத்தாசை வழங்கும் வண்ணம் இந்த நேரத்திலே அரசாங்கத்தை மிக இரு கை கூட்டி வேண்டுகின்றோம். ஏனென்றால் உண்மையிலே அண்டண்டாடு ஜீவிக்கிற இந்த இந்த காலத்தில் கூட சரியான முறையிலே இறால் படுற சீசன் ஒரு ஒரு கிலோ இறால் கூட போட்டுகள் போனால் இறால் இல்லை. உண்மையிலே அவையன்ற தொல்லை கூடுறதால இந்த நடவடிக்கை எடுக்கணும் என்று இந்த ஊடக சந்திப்பிலே நான் அந்த விடயத்தையும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த சக்கர் நிப்பாட்டுறதோட எங்களை நாயாறு இந்த கரையோர புள்ளமாக இந்த சுருக்கு வேலை லைட் கோஸ் டைனமோ அந்த தொழில்களையும் ஒட்டுமொத்தமாக நிப்பாட்டினால் எங்களுடைய வாழ்வாதாரம் கரைய சிறிய தொழில் ஆட்கள் இந்த கரவலை நாடியால் இருக்கிற ஆட்கள் கரையோரத்திலே அந்த மீன்களை பிடிச்சு சரியான முறையில் சந்தப்படுத்தி தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
அடுத்தது இந்த கா ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய காலம் அவகாலம் இந்த மூன்று மாதமும் சரியான ஒரு மழை காலமாக ஏற்படுகின்ற பொழுது எங்களுடைய வானிலை அச்சுறுத்தல் எங்களுக்கு தெரிவித்த பொழுது மீனவர்கள் ஒரு தரம் நீங்கள் கடலுக்கு இறங்க வேண்டாம் என்ற கேள்வி ஒன்று வாரது. அந்த வகையிலிருந்து அரசாங்கம் உண்மையில சரியான முறையிலே இந்த மீனவர் சார்ந்த குடும்பங்களுக்கு ஒரு ஒழுங்கான நிவாரணம் ஒன்று வழங்க வேணும். அதோட மீனவருக்குரிய ஓய்வூதியமும் சரியான முறையிலே வர்த்தமானப்படுத்தி அரசாங்கத்தில் எங்களுடைய தமிழ் எம்பியாக்கள் அந்த பார்லிமெண்டில் கதைக்கிற பொழுது இதுகளை முன்வைச்சு இந்த தமிழர் எங்களுடைய தமிழ் பிரதேசங்களில் உள்ள மீனவர்களுக்கு மீனவ ஓய்வூதியமும் இந்த மூன்று மாதங்கள் ஜனவரி தொடக்கம் இந்த மூன்று மாதம் அடங்கக்கூடிய மாதங்களிலே ஒரு ஒழுங்கான ஒரு நிவாரணத்தையும் வருடம் வருடம் அந்த பார்லிமெண்டில் போட்டு முன்வைக்குமாறு இந்த விடயத்தை நான் இதிலே வேண்டிக் கொள்கின்றேன். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் சீன அரசாங்கத்தால் எங்களுடைய மாவட்டங்களுக்கு டக்ளஸ் ஐயா அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே பொருத்து வீடுகள் வழங்கப்பட்டது. உண்மையிலே அந்த பொருத்து வீடுகள் சகல மாவட்டங்களிலும் இறக்கப்பட்டது. அந்த பொருத்து வீடுகளை எங்களுடைய கண்ணால் பார்க்கின்ற பொழுது அந்த மூடி அந்த கவரிங் கூட உறிஞ்சு காத்தால பறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அதுக்கு சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் அதற்கு ஆய்வுகள் எடுத்து உண்மையிலே அந்தந்த சங்கங்களுக்கு ஒரு இன்ஜின்கள் விலைகள் வைத்து பாதுகாப்பாக வைக்கக்கூடிய வீடாகவும், இல்லாட்டால் ஒரு மீனவருக்குரிய ஒரு மீன் பட்டியல் வச்சு மீன் அடிக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பாகவும் அதுகளை வழங்கி நேர காலத்தோடைய அந்த திணைக்களம் அந்த சங்கங்களோட மூவ் பண்ணி அந்த நடவடிக்கையை செய்யுமாறும் இந்த பொருத்து வீடுகள் பொருத்து வீடுகளை கொடுக்கும் வண்ணம் அந்தந்த தரப்புகளுக்கு நான் வேண்டுகோள் கொண்டு வைக்கின்றேன். அடுத்தது மிக நீண்ட காலமாக எங்களுடைய பதினஞ்சு வருட காலமாக எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஆட்சியில் இருந்த காலப்பகுதியிலிருந்து சாலை, இரட்டை வாய்க்கால், நந்திக்கடல் சேறு அழுவதாக ஒவ்வொரு மீட்டிங்கிலும் போர்ட் மீட்டிங்கில் எங்களை ஒருங்கிணைப்பு கூட்டங்களில் நீண்ட காலமாக எங்களை கூப்பிட்டு கதைத்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் உண்மையில சேறு கூடி உண்மையில எங்களுக்கு ஒரு வரப்பிரகாசமாக இந்த முல்லைத்தீவு நந்திக்கடல் சகல சிறுதொழிலுக்கு வீட்டுக்காரருக்கும் ஒரு வாழ்வாதாரமாக அமைகிற கடல். இன்றைக்கு சேறு கூடினதால இறால் உற்பத்தி குறைவு, மீன் உற்பத்தி குறைவு. உண்மையிலே இந்த அரசாங்கம் நல்ல செயல்களை செய்கின்ற பொழுது இந்த வருடம் இந்த நாலு வரிய ஆட்சிக்குள் இந்த இரட்டை வாய்க்கால், நந்திக்கடல், சாலை போன்ற சிறு கடல்களை ஆழப்படுத்தி சேறுகளை அள்ளி எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மிக முக்கியமாக தரும் வண்ணம் இந்த நேரத்தில் அதையும் வேண்டிக் கொள்கின்றேன். மற்றது உண்மையிலே இந்த யுத்தத்தால நாங்கள் யுத்தத்தால் வரப்பட்டு எங்களுடைய கிராமங்களிலே பழைய ஓடு ஓடி ஓடுற போட்டுகளும் ஓடா ஓடமாட்டாத போட்டுகளுமாக சரியான படகுகள் சமாசத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த சமாஜத்தில் வைக்கப்பட்ட போட்டுகள் நாங்கள் கூட்டத்துக்கு நெடுக போகிற நேரம் ஏன் இந்த படகுகளை ஏலத்தில் போடுங்க, இல்லாட்டி அந்தந்த சங்கங்களை கூப்பிட்டு ஒரு அங்கத்துவங்களுக்கு இல்லை சங்கத்துக்கு கையளியும் கொண்டால் அவ மீன்பிடி திணைக்களத்தால் பதிவிலக்கம் வரணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த முல்லை மாவட்ட சமாசத்துக்கு ஒரு வேண்டுகோள் ஒன்று வைக்கின்றேன். அந்த படகுகள் எத்தனை வருடமாக வெயிலையும் மழையிலையும் கிடக்கு, உண்மையில பயன்படுத்த வேணும். உங்களுடைய சமாசத்துக்கு ஒரு உயர்வான ஒரு நிதியை பயன்படுத்தி திணைக்களத்தோட சம்பந்தப்பட்ட திணைக்களத்தோட கதைச்சு அந்த போட்டுகளை ஏல விற்பனத்தில் விற்று நீங்கள் சமாஜத்துக்கு அந்த நிதி எடுக்கலாம். இல்லையோ எங்களுடைய கிளைச்சங்கங்களுக்கு ரெண்டு மூன்று போட்டாக நீங்கள் தெரிவு செய்து இல்லை லொத்தர் போட்டு அந்த படகுகளை கையளிக்கணும் என்று இந்த நேரத்தில் வேண்டி எங்களுடைய முல்லை மாவட்ட ஊடக மையத்துக்கும் நன்றியை கூடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.